கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மே நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து. திதி சுக்லபக்ஷ சப்தமி காலை ஏழு பத்தொன்பது வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூசம் பகல் பன்னிரண்டு ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் ஆயில்யம். யோகம் கண்டம் காலை பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் விருத்தி. கரணம் வனசை காலை ஏழு பத்தொன்பது வரை, அதன் பின்னர் பத்திரை மாலை ஏழு இருபத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் பவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஒன்பது முதல் ஐந்து நாற்பத்தி ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு முப்பது வரை. அமிர்த காலம் காலை ஆறு இருபத்தி மூன்று முதல் எட்டு மணி வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினான்கு முதல் ஐந்து இரண்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஆறு நாற்பத்தி ஆறு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று மூன்று வரை.
சுபமான யோகங்கள்: ரவி யோகம் காலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு ஐம்பத்தி மூன்று வரை. சர்வார்த்த சித்தி யோகம் காலை ஐந்து நாற்பத்தி ஏழு முதல் பகல் பன்னிரண்டு ஐம்பத்தி மூன்று வரை. சூரிய ராசி. சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு இருபது வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை. குளிகை மாலை மூன்று பதிமூன்று முதல் நான்கு நாற்பத்தி ஏழு வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.